اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து அல் குர்ஆன் அல் ஹதீஸின் வழியாக பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், காத்திருப்பு காலம் இத்தா என்று சொல்வார்களே, அந்த காத்திருப்பு காலத்தை அவர்கள் கடைபிடிப்பது அவர்கள் மீது அமானிதம் என்பதை சென்ற தொடர்களிலே நாம் பார்த்தோம். கணவனை இழந்த பெண்கள் 4 மாதம் 10 நாட்களும், கணவனால் விவாகரத்து செய்யப்பட்டு கைவிடப்பட்ட பெண்கள் 3 மாதவிடாய் காலங்களும், கர்ப்பிணி பெண்கள் குழந்தையை பெற்றெடுக்கின்ற வரையிலும் அவர்கள் இத்தா இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலகப்பொதுமறையாம் அல் குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். இதனை அந்த பெண்கள் கடைபிடிப்பது கட்டாய கடமை, அது ஒரு அமானிதம் என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. இத்தாவுடைய காலம் முடிஞ்ச பின்னால அந்த பெண்கள் சகஜ வாழ்க்கைக்கு வந்து விடலாம். நகைகள் போட்டுக் கொள்ளலாம், நறுமணங்கள் பூசிக்கொள்ளலாம், தலையில் பூ சூடிக் கொள்ளலாம், கண்களுக்கு சுருமா மை இட்டுக் கொள்ளலாம், நல்ல வண்ண ஆடைகளை அணிந்து கொள்ளலாம், பட்டாடைகளை அணிந்து கொள்ளலாம். சகஜ வாழ்க்கைக்கு அந்த பெண்கள் வந்துவிட வேண்டும். காலம் முழுவதும் வெண்ணிற ஆடையைத்தான் அணிய வேண்டும். 4 இடங்களுக்கு செல்வது கூடாது, திருமணங்களுக்கு அந்த பெண்கள் செல்வது கூடாது என்பதெல்லாம் மார்க்கம் ஒரு கட்டுப்பாட்டை அந்த பெண்களுக்கு இடவில்லை என்பதையும் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. பெரும்பாலான திருமணங்கள்ல திருமணங்கள் நடைபெறுகின்ற பொழுது விதவை பெண்களை, கணவனை இழந்த பெண்களோ கணவனால் கைவிடப்பட்ட பெண்களோ, இந்த விதவை பெண்களை அங்கே வருவதற்கு அனுமதிப்பது கிடையாது. நீ விதவையான பெண், இந்த நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுது நீ திருமணத்தில் கலந்து கொள்வது கூடாது, உன்னுடைய முகத்தில் பார்த்தாலேயே காரியம் உருப்படாது என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையை இன்றைக்கும் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதுவெல்லாம் மார்க்கம் அனுமதிக்காத மூட நம்பிக்கைகள் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இத்தாவுடைய காலம் முடிஞ்ச உடனே இத்தாவுடைய நாள் முடிகின்ற அந்த நாளையிலே சடங்குகள் இஸ்லாத்திலே கிடையாது. ஒரு சடங்கு வைத்துதான் அந்த பெண்களை இத்தா இருக்க வைக்கிறார்கள். ஒரு சடங்கு நடத்திதான் இத்தாவை விட்டும் அந்த பெண்களை வெளியே வருவதற்கு அனுமதிக்கிறார்கள். இத்தா இருப்பதற்கும் சடங்குகள் கிடையாது, இத்தாவை முடிப்பதற்கும் சடங்குகள் கிடையாது. அல் குர்ஆனிலும் கிடையாது, அல் ஹதீஸிலும் கிடையாது, பெருமானாருடைய வாழ்க்கையிலும் கிடையாது, சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் இத்தா வைப்பதற்கு ஒரு சடங்கு, இத்தாவை முடிப்பதற்கு ஒரு சடங்கு என்று கிடையாது என்பதை நாம் ஆணித்தரமாக நம்ப வேண்டும். ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்தை புரியாத சில பெண்கள், இஸ்லாமிய பெயர் தாங்கி சில பெண்கள், ஒரு கணவன் இறந்து விட்டால், ஒரு கணவன் விவாகரத்து செய்து விட்டால், அந்த விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை, கணவனை இழந்த பெண்ணை நாங்கள் இத்தாவில் அமர்த்தப் போகிறோம் என்று சொல்லி சில வகையான சடங்குகளை எல்லாம் செய்கிறார்கள். இத்தாவுடைய காலம் முடிகின்ற அந்த நாளையிலும் சில சடங்குகளை செய்கிறார். இத்தா முடிகின்ற நாள்ல என்ன செய்வாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு நல்ல ஆடைகளை அணிவித்து ஆற்றங்கரைகளுக்கு அழைத்து செல்வார்கள். அல்லது நல்லடியார்கள் அடங்கியிருக்கின்ற தர்காக்களுக்கு அழைத்து செல்வார்கள். அங்கு சென்று சில வகையான சடங்குகளை எல்லாம் செய்கிறார். அந்த இத்தா இருந்த பெண் இத்தாவுடைய காலத்தில் பயன்படுத்திய ஆடைகளை, அந்த இத்தாவுடைய காலத்தில் விரித்து படுத்த பாய்களை எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா தூரை போட்டுவிட்டு அப்படியே வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு சடங்கை நாம் பார்க்கின்றோம். இந்த சடங்குக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. மொட்டை தலைக்கும் முட்டுக்காலுக்கும் முடிச்சு போட்ட மாதிரி இந்த மாதிரி சடங்குகளை இஸ்லாம் அல் குர்ஆனிலும் காட்டித் தரவில்லை, அல் ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தரவில்லை என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த விசேஷமாக இருந்தாலும் விதவை பெண்கள் தாராளமாக அதிலே கலந்து கொள்ளலாம்.
விதவை பெண்களை பார்த்தால் காரியம் உருப்படாது என்பது உண்மையாக இருக்குமானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 திருமணங்கள்ல 10 திருமணங்கள் விதவைகளோடு தான் செய்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும்தான் திருமணம் செய்யப்படாத கன்னி பெண் என்பதையும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அப்ப 10 விதவை பெண்களை பெருமானார் பார்த்தார்களே, திருமணம் செய்தார்களே, மறுமணம் செய்தார்களே, அவர்கள் வாழ்க்கையில ஏதாவது இடைஞ்சல்கள் ஏற்பட்டதா, சோதனைகள் ஏற்பட்டதா, அவர்கள் தொடுத்த காரியங்கள் தோல்வியை தழுவியதா என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அப்ப இந்த மாதிரி சடங்குகளுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. மார்க்கம் கூறிய ஒரு காரியத்தை செய்ய தவறினால் அது எப்படி அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடியோ அவ்வாறுதான் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கமாக கருதி அதை தலைக்கு மேலால் தூக்கி வைத்துக் கொண்டு அந்த காரியத்தை செய்வதும் அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மோசடி என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இத்தாவுடைய காலம் முடிஞ்ச பின்னால அந்த பெண்கள் மறுமணம் செய்ய நாடினால், மறுமணம் செய்ய விருப்பப்பட்டால் தாராளமாக மறுமணம் செய்யலாம். அந்த பெண்கள் விரும்பினால் தாராளமாக மறுமணம் செய்யலாம். அதை யாரும் தடுப்பது கூடாது. அந்த பெண்கள் என் ஆசைகளை தணித்துக் கொள்வதற்காக, என் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வதற்காக நான் மறுமணம் செய்ய போகிறேன் என்று ஆசைப்பட்டால் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களோ முதல் கணவரினுடைய குடும்பத்தாரோ தடுப்பது கூடாது. மறுமணம் செய்ய வேண்டுமா? தாராளமாக செய்து கொள். உனக்கு விரும்பிய கணவனை நீ தேர்வு செய்து கொள், தாராளமாக கூடும், மார்க்கம் அனுமதிக்கின்றது. உலக பொதுமையாம் பொதுமறையாம் அல் குர்ஆனிலே 2வது அத்தியாயம் 232வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வைதா தல்லக்துமுன் நிசாஅ, பெண்களை நீங்கள் விவாகரத்து செய்து, ஃபபலகன அஜலகுன்ன, அதற்கு பின்னால் தங்கள் காலக்கெடுவை, அதாவது இத்தாவை, காத்திருப்பு காலத்தை அவர்கள் நிறைவு செய்து விட்டால், ஃபலா தஅதுலூஹுன்ன ஐ யன்கிஹ்ன அஸ்வாஜகுன்ன, அந்த பெண்கள் தங்கள் மனதுக்கு பிடித்த ஆடவர்களை, கணவன்மார்களை திருமணம் செய்வதை விட்டும் நீங்கள் அவர்களை தடுக்க வேண்டாம், தடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார்.
அப்ப அல்லாஹ் தடுக்க வேண்டாம் என்று சொல்லி இருக்கும் பொழுது நீ மறுமணம்லாம் செய்யக்கூடாது, பிள்ளைகளை வச்சுக்க, நீ ஏதாவது வேலை பார்த்து நீ பிள்ளைகளை பாதுகாத்துக்க அப்படின்னு சொல்வது அது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி. ஏன்னா அல் குர்ஆனை தடுக்காதே என்று சொல்லும் பொழுது தடுக்கின்ற அதிகாரம் நமக்கு எப்படி கிடைக்கும்? அதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். ஒரு கணவன் இறந்துவிட்டால் அந்த மனைவி இத்தாவுடைய காலம் முடிஞ்ச பின்னால மறுமணம் செய்வதை தடுப்பது கூட. அதை போன்றுதான் மனைவி இறந்து கணவன் மனைவி இல்லாம தவிக்கிறார், அவர் மறுமணம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இந்த ஆடவரின் பெற்றோர்களோ அல்லது இறந்து போன அவனுடைய மனைவியின் குடும்பத்தார்களோ மறுமணம் செய்ய விடாமல் தடுத்தால் இந்த ஆயத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி, அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி. ஏனென்றால் ஒரு ஆடவனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இயற்கையிலேயே அல்லாஹ் உடல் ரீதியான சில ஆசைகளை வைத்திருப்பார். அந்த ஆசைகளை முறையாக ஒரு ஆடவன் தன் மனைவியிடத்தில், ஒரு பெண் தன் கணவனிடத்தில் தான் தீர்த்து கொள்ள முடியும், தீர்த்து கொள்ள வேண்டும். அந்நிய ஆண்களிடத்தில், அந்நிய பெண்களிடத்தில் அந்த விதவையான பெண்ணோ அல்லது மனைவியை இழந்த அந்த கணவனோ செல்வார்களேயானால் அது விபச்சார குற்றம். திருமணத்திற்கு பின்னால் விபச்சாரம் செய்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்லால் எறிந்து சாகடிக்கப்பட வேண்டும், சாகடிக்க வேண்டும். அப்ப அவர்கள் விபச்சாரம் செய்கின்ற அளவிற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? மறுமணத்தை தடுத்தவர்கள். அப்ப இந்த ஆடவனும் இந்த பெண்ணும் அந்நிய ஆண் அந்நிய பெண்களிடத்திலே விபச்சாரம் செய்வார்களேயானால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அதே குற்றம் அவர்களை மறுமணம் செய்ய விடாமல் தடுத்தார்களே அவர்களுக்கும் அந்த குற்றத்தில் ஒரு பங்கு உண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமணத்தை தடுக்காதீர்கள், அது அவர்களின் அமானிதம். மறுமணத்தை தடுத்தால் அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப இத்தாவுடைய காலம் முடிஞ்ச பின்னால பிள்ளைகளை பராமரிப்பதற்காக தனக்கு ஏதாவது ரிஸ்குகள், வாழ்வாதாரம் கிடைக்க வேண்டுமே. ஒரு பெண் தன்னந்தனியாக சென்று வேலைகள் செய்ய முடியாது. அதனால தனக்கு ஒரு கணவன் தேவை என்று அவர்கள் விரும்பினால் அந்த குடும்பத்தார்கள் அவள் விரும்புகின்ற ஒரு ஆடவனை அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். இது அந்த குடும்பத்தாருடைய அமானிதம் என்பதாக இந்த திருக்குரானுடைய வசனம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய பதிவுகளிலே பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வகையிலும் நம் அனைவருக்கும் நன்மைகளை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.